அந்த பக்கமாக வந்து அங்கே முன்னுக்கு ஓடுறாங்க அந்த பந்தல் வைக்கிறத எடுக்கிறதுக்காக. அட்டாவாளி அந்த கொண்டு வரான் சாமியை வள்ளியம்மை.
අන්න කලවල වලට අරන් එන හැටි.
போலீஸ் ஆக்களால இயலாது, போலீஸ் எல்லாம் தள்ளுது ஜனங்கள்.
ரெண்டு இதில் போட்டுருக்கான், அங்கால ரெண்டு போட்டுருக்கான், இங்கால ரெண்டு.
ஓ, அங்கே ஃபுல்லாக வளர்ச்சி போலீஸ்.
முருகனுக்கு.
முன்பக்கமாகவும் போலீஸ் நின்று கொண்டிருக்காங்க, பின்பக்கமாகவும் போலீஸ் நின்று கொண்டிருக்காங்க. அதுக்கு இடையில தான் வந்து தம்பி தம்பி அங்கதான் போகணும்.
நம்ம இறங்குவோமா டக்குனு தண்ணிக்கு?
இல்லை இல்லை, இறங்கி சரி. அண்ணா, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த கதிர்காம மாணிக்க கங்கைக்கு மேலே இருக்கிற இந்த பாலத்தில் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். நிறைய பக்தாடியார்கள், நிறைய மக்கள் எல்லாம் எல்லாருமே வந்து இனம் மதம் மொழி பேதம் கடந்து இந்த கங்கையில் வந்து நீராடுறதுக்காக பார்த்து கொண்டிருக்காங்க. அந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு படைகள் வந்து அந்த இடத்த விட்டுருக்காங்க. அங்கால போகையில் அப்படின்றதுக்காக நினைக்கிறேன். அந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்பக்கமாகவும் போலீஸ் நின்று கொண்டிருக்காங்க, பின்பக்கமாகவும் போலீஸ் நின்று கொண்டிருக்காங்க. அதுக்கு இடையில தான் வந்து தீர்த்த உற்சவம் வந்து ஆட இருக்காங்க. எம்பெருமான் வந்து கங்கையில் இறங்கியிருக்காங்க. அதுக்கு முன்னால் இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து அந்த தீர்த்தங்கள் ஆடுறதுக்கு வந்து உண்மையிலே வந்து ரெடியாக இருந்து கொண்டிருக்காங்க. இங்கே பாருங்க வளர்ச்சி எவ்வளவு மக்கள்ன்றது. இது வந்து இந்த பாலத்துக்கு மேலே வந்து நின்று கொண்டிருக்கிற மக்கள்.
அரோகரா. இதோ இந்த கதிர்காமத்தினுடைய விழாவிற்கான தீர்த்த உற்சவ நிகழ்வு இந்த நடக்க இருக்குது. மாணிக்க கங்கையை நோக்கி எம்பெருமான் வருகை இருந்து கொண்டிருக்கின்றார். பக்த அடியார்கள் அனைவரும் தீர்த்த உற்சவத்துக்காக இங்கே. அரோகரா. அரோகரா. சாமி, சாமி பின்னால வருது.
தென்னை.
என்ன வேணும்? தென்னை. இது வந்து பனை மட்டை, தென்னை மட்டை இல்ல, தெப்பத்தோலை என்ன? இந்த இது என்ன?
குடி விடுறதுக்கு அந்த கொடி ஏற்றிருப்பாங்க தானே, கொடி ஏற்றுவாங்க தானே.
போலீஸ் ஆக்களால இயலாது, போலீஸ் எல்லாம் தள்ளுது ஜனங்கள்.
ரெண்டு இதில் போட்டுருக்கான், அங்கால ஒன்று போட்டுருக்கான், இங்கால ஒன்று.
ஓ, அங்க ஃபுல்லா வளர்ச்சி போலீஸ் கயிறோட.
இப்போ கொஞ்சம் குறவு, இது ஆமியால போடுவோம்.
எஸ்டிஎஃப் சரி எஸ்டிஎஃப் ஒரு கொஞ்சம் சரி நிற்கிறாங்க.
இதில் நம்பாக்கலாம்.
கடவுளே, சின்ன பிள்ளைகள இதுக்குள்ள மிஸ் ஆகி கீழே தண்ணுக்குள்ள அமர்த்து பாடுமுண்டா சரி.
இல்லை, நம்பாக்கள் சீனா பெருசாக இருக்காது. இப்போ அந்த அங்கால படுத்து கிடக்குமே, அதெல்லாம் இங்கே தான் இருக்கும்.
வரையில இருங்க, அவனை வரையில போடுங்க போடுங்க.
ரோகரா ரோகரா.
ஆ, அவர் போகணும்.
அங்கே இனி அவ்வளோதான். அது தண்ணி இருக்கு, அவன் வந்துடுவான் ரிட்டர்ன், அவ்வளோதான்.
கூட்டமாக பாருங்களேன்.
අර ගාන
නිකන් ඔකට දුම් දුම් එලවනවත් දන්නේ නෑ. සද්දේ යනවනේ වෙලාවට වෙලාවට.
வீடு வச்சுட்டு போயேன் வீடு கொடுக்குறீங்க.
මල්ලේ.
බාගේ
සර් අපිට පයින්නට ඕනේ. සර්. සර්.
ඇයි පොඩ්ඩක් පස්සට යන්න.
අර බං නාලා දියා කපන අර බං නානවා. දියා කපන කපු මහත්තයා නානවා. තව විනාඩි 15 20 අරිනවා. බලපන් සිංහම මේ. වතුර ගත්තා. අන්න කලවල වලට අරන් එන හැටි. කඩු උස්සනවත් පේන්නේ නෑ බං. ගිය පාර කඩු උස්සනවා පෙවුනා. අයියා බණී පොලිසිය හොඳේ. අන්න බාර පිටිපස්සෙන් ඔක්කොම පැන්න බං. දැක්කනේ උඹලට කිව්වා මං. අඩෝ අර බං දේවාලේ කඩන හැටි.
அங்கே பாருங்க, அவடத்துல வந்து ஒரு பந்தல் வந்து போட்டிருந்தாங்க. அந்த பந்தலை வந்து நிறைய கஷ்டப்பட்டு அடிச்சு பிச்சு அதை வந்து எடுத்து அதுக்குள்ளால ஓடுறாங்க. பரவாயில்லை.
අපි පයින් නෑ සර්.
ஆமி போலீசாலே வந்து தாக்காடி கொள்ளை நான் போய் இந்த பக்கம் வந்து கயிறெல்லாம் காட்டி வச்சிருந்தாங்க. கயிறெல்லாம் அவுட்டு ஓடுறாங்க சார். கயிறெல்லாம் அவுட்டு ஓடுறாங்க.
දේවාලේ කඩලම දැම්ම නේ දැක්කා. අර පැත්ත ඔක්කොම පැන්න බං. දෙමළු ටික අර පැත්තේ ඔක්කොම පැන්න. නෑ බං සුදු පාට වතුර තියෙන්නේ.
උඹ කවුද කියන්නේ?
අන්න බං බෝතල්.
කෝ බං?
අර බං බෝතල් සුදු පාට වතුර තියෙන්නේ. අන්න.
அங்க அந்த பக்கமா வந்து அங்க முன்னுக்கு ஓடுறாங்க அந்த பந்தல் வைக்கிறத எடுக்கிறதுக்காக. அட்டாவாளி. சரி சரி, இதுக்கு மேல பிடிக்க இயலாது. எந்த ஒரு போலீஸாலையும் முடிக்கல, ஆமியாலையும் முடிக்கல. அட்டாவாளி. அடிவிழு அக்கா வந்து போட்டோகிராஃப் போடிச்சு கொண்டிருக்காங்க. பாரு, சண்டை நடக்குது. அந்த கொத்துல இருந்த அந்த பந்தல் வைக்கிற ஏதோ அந்த கொத்து பந்தல் சொல்ற அந்த கொத்தை வந்து எடுத்து வந்ததுல. அட்டாவாளி.
ஒன்றும் செய்யலை, பார்த்து கொண்டிருக்காங்க, ஒன்றுமே செய்யலாம். எல்லா போலீஸ் ஆர்மி எஸ்டிஎஃப் எல்லாம் ரெண்டு பார்த்து கொண்டு சிரிச்சு கொண்டு நிற்காங்க நடக்கிறது. தண்ணிக்குள்ள விழுந்து எழும்பி வராங்க போலீஸ். பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சாமி வந்து தீர்த்தம், அந்த இடத்துல வந்து சாமி தீர்த்தம் ஆடினது. நம்மளோட அந்த திருநெற்றிச்சாரியாரோ திருநெற்றிச்சாரியார் அந்த ஐயா வந்து வாரார். நம்மளோட ஏழுமலை போகும்போது நம்மளோட பேசியிருந்த அந்த ஐயா நம்மளை கண்டு அப்படியே வந்துடுவார் இங்கே பேச. அந்த பக்கமா திருப்புவோம். சரி பாப்போம், கூப்பிட்டு பாப்போம் என்ன செய்யாரா என்ன காய்க்காருன்னு சொல்லி. இந்த வர்றாரு சாமி, சாமி திருநெற்றிச்சாரியார், திருநெற்றிச்சாரியார் இங்க வாங்களே. எங்க போறீங்க? வார வார வேற என்ன ஏதோ காட்டுறாரு. வாங்க சாரியார், என்னை கொண்டு வாங்க. நமக்கு கிடைக்க போகுது சாமியில சாமம் ஏதோ. இந்த வாராரு. ஓ கொண்டு வாங்க ஐயா.
தண்ணியில தெளிச்சு விடுவோம்.
ஆமாம், அரோகரா சாமி, அரோகரா,
நாங்க தீர்த்தம் தெளிச்சு விடுவோம்.
கந்தனுக்கு, முருகனுக்கு,
அரோகரா சாமி, அரோகரா சாமி.
காமத்து முருகனுக்கு.
நாங்க தண்ணி தெளிச்சு விடுவோம்.
இப்போ தலையை தெளிச்சு தீர்த்தம் ஆடுறேன் நான். பக்கெட்டுக்குள்ள வைப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா சாமி வந்து தீர்த்தமாடி போயிட்டுது. நிறைய பக்தாடியார்கள் நம்முடைய மாணிக்கங்கங்கையில் வந்து தீர்த்தமாடி கொண்டிருக்காங்க. நானும் வந்து சாமியை தீர்த்தமாடும் போதே முகம் தலையெல்லாம் கழுவி இதானே இனிதான் மாணிக்கங்கையில் இறங்கி குளிக்கணும். ஓகே, குளிச்சு முடிய என்னால் முடிஞ்ச காட்சிகளையும் வந்து காட்டுறேன். எடுக்க முடிஞ்ச வீடியோக்களையும் எடுத்துக்கொள்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா நானும் போய் அந்த பக்கமாக மாணிக்கங்கையில் இறங்கி நீராட போகிறேன். ஓகே, அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
இந்த இடத்துல பாருங்க, சாமி வந்து மாணிக்க கங்கையை விட்டு வெளியேறிட்டு இப்போ வந்து அப்படியே வள்ளியினுடைய ஆலயத்துக்குள்ளே செல்ல இருக்குது. வள்ளியினுடைய ஆலயம் இந்த முன்புறமாக இருக்குது. பாருங்க, அந்த இருக்கிறதான் வள்ளியம்மையோட ஆலயம். இந்த சாமி இந்த பக்கமாக வந்து கங்கையை விட்டு வெளியேறி தீர்த்தங்களாடி அப்படியே வந்து வருகை தந்து கொண்டிருக்குது. ரோஹரா.
නිකන් නල්ලාගිට.
போலீஸாக்கள் எல்லாரும் வந்து கயிறை விட்டுதாங்க. கயிறை விட்டு போய் லொக் போடியாங்க முடியாம. அந்த கொண்டு வரோம் சாமியை வள்ளியம்மையர் ஆலயத்துக்குள்ள.